படித்ததில் பிடித்தது. தனது மளிகை கடையை திறந்த தீன் காக்கா கேலண்டரில் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற தேதியை கிழித்துவிட்டு இருக்கையில் அமர்ந்தார். பணியாட்கள் சாமான்களை பரத்த ஆரம்பித்தனர். வியாபாரமும் ஆரம்பித்து சூடு பிடித்து ஓய்ந்திருந்த நேரம். கடைக்கு வெளியே பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் அலங்கோலமாக நின்றிருந்தான். அவனது கோலம் பிச்சை கேட்பதாக காக்காவுக்கு தோன்றியது. தம்பி, இங்கிட்டு வா என்று கூப்பிட்டு இருபது பைசாவை நீட்டினார். வந்தவன் எந்த அசைவும் இன்றி சுரத்தில்லாமல் பசிக்கிறது என்றான். ஒரு வட்ட பண்ணை எடுத்து அவனிடம் நீட்டினார். வாங்கி கொண்டு செல்ல எத்தனித்தவனிடம் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிடு என்று வெளியில் கிடந்த முக்காலியை காட்டினார். வீட்டிலிருந்து தேத்தண்ணி வரவே அதில் அவனுக்கு ஒரு லோட்டாவில் ஊற்றி கொடுத்துவிட்டு இன்னொரு வட்ட பண்ணு சாப்பிட்றியா என்றார். வேணாம், போதும் என்றவன் தேத்தண்ணியை குடித்துவிட்டு கிளம்புறேன் என்றான். இங்கிட்டு வா, உன்னோட அப்பா அம்மா எங்கே, ஏன் இப்படி இருக்கிற என்றார் காக்கா. அம்மா இல்லை, அப்பா இறந்து ஏழு நாளாச்சு, நான் பக்கத்தில் கரியாப்பட்டினம் என்றான். தீன் காக்கா கண்ணீர் விட்டு விட்டார். சரிடாப்பா, சொந்தக்காரங்க யாரும் இல்லையா, எங்கே போகிற இப்போ என்றார் கரிசனத்துடன். யாரோடவும் இருக்க பிடிக்கல, ஏதாவது வேலை தேடி போறேன் என்றவனிடம் நம்ம கடையில் வேலை செய்கிறா செய்யறியா என்று கேட்ட காக்காவிடம் மகிழ்வாக தலையாட்டினான். சரி வா, வீட்டுக்கு போயிட்டு வருவோம் என்று அவனை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றார். ஜொஹரா பீவி, இந்த பையனை புதுசாக வேலைக்கு சேர்த்திருக்கேன். அப்துல்லா கைலி சட்டையில் நல்லதா ஒன்று எடுத்து கொடுங்க, காலை பசியார இவனுக்கு சேர்த்து செய்யுங்க என்று தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு, என் சின்ன மவனோட கைலி சட்டை தருவாங்க, இப்போதைக்கு போட்டுக்க, பழசுன்னு எதுவும் நினைக்காத, மதியம் புதுசு வாங்கி தரேன் என்று காக்காவை பார்த்து மகிழ்வா சிரித்தான் மணியன். ஆமாம், உன் பேர் என்னன்னு கேட்கவே இல்லை பாத்தியா, உன் பேர் என்ன என்ற காக்காவுக்கு மணியன் என்று பதிலளித்தான் மணி. கடை வேலை, வீட்டு வேலை, வெளி வேலைன்னு மணி சுறுசுறுப்பாக வேலை பார்த்து கொண்டிருந்தான். மூணு வேளையும் வீட்டு சாப்பாடு அது இதுன்னு குறைவில்லாமல் ஒரு மாதமும் ஓடிவிட்டது. மணியா, இங்கே வாங்க என்று அழைத்த காக்காவின் குரலுக்கு வந்துட்டேன் காக்கா என்று வந்து நின்றான் மணியன். இந்தாங்க உங்கள் சம்பளம் முந்நூறுரூவா என்ற காக்காவிடம், இப்போ பணம் வேண்டாம் காக்கா, நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு தேவைப்படும் போது கொடுங்க என்ற மணிக்கு, அப்படியா, அதுவும் நல்லதுதான் என்று அப்பணத்தை தனியே பத்திரப்படுத்தினார். காலங்கள் உருண்டோடியது. கிட்டத்தட்ட பரு பத்து வருடங்கள் தாண்டிவிட்டது. மணி தீன் காக்காவிடம் வேலைக்கு வந்து இளைஞனாகிவிட்டான். அவனுக்கு திருமணத்திற்கு பொண்ணு பார்க்கணும் என்ற நினைப்பில் இருந்தார் காக்கா.
காக்கா, நான் மெட்ராஸ் வரையிலும் போகணும் என்று இழுத்தான் மணியன். ஏனப்பா இப்போ மெட்ராஸுக்கு என்ற காக்காவிடம், விஜிபி கோல்டன் பீச்சுன்னு ஒன்று இருக்காம், அதெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸை சுற்றி பார்த்துட்டு வரேன், ஆசையாக இருக்கு என்றான் மணியன். உன் வாயிலிருந்து இப்போதான்ப்பா ஆசைங்கிற வார்த்தையே வந்திருக்கு. சரி சரி போயிட்டு வா, எவ்வளவு பணம் வேணுமோ வாங்கிக்க, ஆனால் பத்திரமா போயிட்டு வரணும். வெள்ளந்தியான புள்ள நீ, அதான் பயமாக இருக்கு என்ற காக்காவிடம், நான் என்ன சின்ன பிள்ளையா காக்கா, அதெல்லாம் பார்த்து போயிட்டு வந்துடுறேன், நாளைக்கு ரயிலில் கிளம்புவா என்றவனுக்கு இம் என்று அரை மனசா உத்தரவு கொடுத்தார் காக்கா. மணியன் புறப்பட்டு சென்று இன்றோடு பத்து நாள் ஆச்சு. இன்னும் திரும்பவில்லை. எந்த தொடர்பும் இல்லை. தீன் காக்காவுக்கு கவலையாகிவிட்டது. மெட்ராஸில் அவருக்கு தெரிந்தவர்களை தொடர்பு கொண்டு விசாரித்த வகையில் ஒரு தகவலும் இல்லை. அவரே நேரில் சென்று மூன்று நாட்கள் மெட்ராஸில் தங்கி அலைந்து திரிந்து விசாரித்து பார்த்துவிட்டார். ஒரு தகவலும் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் வீடு வந்து சேர்ந்தார். மணியா மணியா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை கூப்பிடுபவர் ஊமையாகிவிட்டதைப் போல் உணர்ந்தார். அவனது சேமிப்பு பணத்தை பார்த்து கண்ணீர் விட்டார். தான் கடனாளியாக போய்விட்டதாக அவரது மனம் ரணமாகியது. நாட்கள் வாரங்களாகி மாதங்களாகி வருடங்களாகவும் உருண்டோடியது. மணியன் திரும்பவில்லை. எதிர்க்கடை ராமச்சந்திரன் வந்து, காக்கா நான் கடையை காலி பண்ண போறேன், நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்குங்க என்றார். அப்படியா, யோசி யோசிச்சு சொல்றேன் என்றார் தீன் காக்கா. பட்டுக்கோட்டையிலிருந்து பீட்டன் பாக்கு வியாபாரி வந்திருந்தார். காக்கா, உங்ககிட்ட ஒரு வியாபார சங்கதி பேசணும் என்று பீடிகை வைத்தார். சொல்லுங்க வைரவதேவரே என்ற காக்காவிடம், மச்சினர் பெரிய அளவில் கயிறு கால் மிதியடி தயாரிக்கும் தொழிற்சாலை ஆரம்பித்திருக்கிறார். இந்த ஊருக்கு நீங்க தான் மொத்த வியாபாரம் செய்து கொடுக்கணும் என்றார். காக்கா யோசித்தார். அப்படியா, நாளை நான் நேரில் வரேன், பொருளை பார்த்துட்டு பேசிடுவோம் என்றார். மகிழ்வோடு விடை பெற்று சென்றார் வைரவதேவர். மதிய சாப்பாட்டிற்கு வீட்டுக்கு சென்றவர், ஜொஹரா பீவி, எதிர்க்கடை ராமச்சந்திரன் கடை காலியாகிறதா, நம்மளை எடுத்துக்க சொல்றார். பட்டுக்கோட்டை வைரவதேவர் கால் மிதியடி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காராம், அதை வாங்கி எதிர்க்கடையில் வைத்து வியாபாரம் ஆரம்பிக்கலாமான்னு யோசனையா இருக்கு என்றார். பாடுபட ஆள் வேணும், பார்த்து யோசிச்சு செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டார் ஜொஹரா. இல்லை புள்ள, மணியன் காசு அப்படியே இருக்கு, அவனையும் காணோம், அதான் ஒரு முதலீடா போட்டு செய்யலாமேன்னு என்று இழுத்தார். அவரது எண்ணத்தை உணர்ந்த ஜொஹராவும் இறைவனிடம் பிரார்த்தித்தார்.
அன்று சாயங்காலமே ராமச்சந்திரனை கூப்பிட்டு கடைக்கு அட்வான்ஸை கொடுத்து விட்டார். அடுத்த நாள் புறப்பட்டு போய் மிதியடிகளின் தரத்தையும் அழகையும் கண்டு திருப்தி கொண்டு வைரவதேவரின் மைத்துனரிடம் தொகையையும் கொடுத்து பொருளை அனுப்பும்படி சொல்லிவிட்டு ஊர் திரும்பினார் தீன் காக்கா. அடுத்தடுத்த வாரங்களில் புதிய கடை திறக்கப்பட்டது. மிதியடி மட்டுமல்லாமல் கயிறு, கயிறு சார்ந்த பொருட்கள், துணிப்பைகள், ட்ரங்க் பெட்டிகள், தலையணை, பாய் என பல பொருட்களை கொண்டு வியாபாரம் சூடு பிடிக்க இன்னும் பல வகையான பொருட்களை கடையில் இறக்கினார் தீன் காக்கா. நல்ல திருப்தியான வியாபாரம், போதுமான லாபம், தரமான பொருட்கள் என அக்கடை அந்நகரின் ஒரு அடையாளமாக மாறிப்போனது. தீன் காக்காவினால் நம்ப முடியவில்லை அக்கடையின் வளர்ச்சியையும் வியாபாரத்தையும். இவ்வாறாக அக்கடையும் ஆரம்பித்து ஏழு ஆண்டுகள் கடந்துவிட்டது. சுபுகு தொழுதுவிட்டு கடையை திறந்து உட்கார்ந்தார் தீன் காக்கா. ஒருவர் தளர்வாக கடையை நோக்கி வருவதைக் கண்டு பார்வையை கூர்மையாக்கினார். மணியா என்று பதட்டமாக சொல்லியவாறு எழுந்தார் காக்கா. மணியனோ வெறுமையான பார்வையை கீழ் நோக்கி செலுத்திக் கொண்டே, நல்லா இருக்கீங்களா காக்கா என்றான். என்னாச்சுப்பா உனக்கு? மெட்ராஸ் போயிட்டு வரேன்னு போனவன்தான், ஒரு செய்தியும் இல்லை, நான் தேடாத இடமும் இல்லை. எங்கே போன? என்ன ஆச்சு? ஒரு கடுதாசி கூட இல்லை, தவிச்சு போயிட்டேம மணியா என்றார் காக்கா கண்களில் ஈரத்துடன். சொல்ல முடியாத வேதனைகள் காக்கா. ஒரு பெண்ணின் மானத்தை காப்பாற்ற போய் கொலை குற்றவாளியாக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்றுவிட்டேன் காக்கா. உங்கள் முகத்தை பார்க்கவும் கூச்சமா இருக்கு காக்கா என்றான் மணியன். அப்படி இல்லை மணி, நீ தப்பு பண்ண மாட்டேடா, நான் அறிவேன் அப்பாவா, உள்ளவா என்ற காக்காவிடம், காக்கா நான் ஒன்று இல்லாதவனா அப்போ சிறுவனா உங்க முன்னாடி நின்ன மாதிரியே இப்போவும் நிற்கிறேன் காக்கா. என் வாலிபம் சிறையில் போச்சு, மானமும் போச்சு, உடல் வலிவும் போச்சு, பசிக்குது காக்கா என்றான் கண்ணீருடன் மணியன். காக்காவும் கலங்கி விட்டார். அப்படி சொல்லாதடா மணியா, நாங்கள் இல்லையாடா உனக்கு, இந்தா இதை முதல்ல சாப்பிடு என்று பிஸ்கெட் பாக்கெட்டை கொடுத்துவிட்டு தே தண்ணியை லோட்டாவில் ஊற்றினார் காக்கா. தே தண்ணியை குடித்து ஆசுவாசப்படுத்தி கொண்ட மணி, உங்களை பார்க்கணும் போல தோணுச்சு, பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன் காக்கா என்ற மணியின் பேச்சை குறுக்கிட்டவராக, எங்கப்பா போற என்றார் காக்கா. தெரியல காக்கா, எங்கேயாவது தெரிந்தவர்களை பார்க்கவே கூச்சமாக இருக்கு, சிறைக்கு போயிட்டு வந்ததால் தப்பு செய்தவன்னு தான் என்று எல்லோரும் நினைப்பாங்க, என்னால் அதை தாங்க முடியல காக்கா, எங்கேயாவது போய் என்றவனை குறுக்கிட்டு போய் என்ற காக்காவுக்கு போய் ஏதாவது வேலை பார்த்து கிடைக்கிறதை சாப்பிட்டு என் காலத்தை ஓட்டி முடிச்சுக்கிறேன் என்றான் மணியன் கண்களில் கண்ணீர் கசிந்தபடி.
ஏன் அப்படி நினைச்சிட்ட? நான் இல்லையா? என்னை பற்றி நீ என்ன நினைச்சிட்ட என்ற காக்காவுக்கு, நான் அனாதையாக வந்தப்போ என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தனாக நினச்சி வளர்த்தீங்க. பெரிய மனசு காக்கா உங்களுக்கு. நான் தான் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி நடந்து போச்சு. ஊர் எப்படி பேச்சு பேச்சுக்கோ மேற்கொண்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மனசு வரல காக்கா. நான் எங்கேயாச்சும் போகிறேன் என்ற மணியனை மறித்து, போ, எங்கே வேணுமானாலும் போ, அதோ அந்த எதிரில் இருக்கிற கடை உனக்கு சொந்தமானது, அதை விற்று காசை எடுத்துக்கிட்டு போ என்று காக்கா சொன்னதும் திகைத்து அவர் கை காட்டிய திசையில் நோக்கினான் மணியன். மணியன் மர்ச்சன்ட்ஸ் என்ற பெயருடன் கடை பளபளத்தது. குழப்பத்துடன் என்ன காக்கா இது என்ற மணியனுக்கு, உன் காசு தாண்டா, பத்து வருஷத்துக்கு மேலா நீ உழைச்சதுக்கான சம்பள காசுல நான் திறந்த கடை அது. அல்ல அதில் அபிவிருத்தியை உண்டாக்கி மேலே மேலே வளர்த்து இப்போ பெரும் மரமாக வளர்ந்து நிற்குது. உன்னோட அக்குமணியா உன் அது உனக்கு மட்டுமே சொந்தமானதுடா. இந்தா சாவி, போய் கடையை திறந்து கல்லாவில் உட்காரு. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு புது ஆடையை போட்டுட்டு வா என்று சொல்லிவிட்டு, எங்களையெல்லாம் விட்டுட்டு போறாம்ல என்று முணங்கிவிட்டு முகத்தை பொய்க்கோபமாக வைத்து கொண்டார் தீன் காக்கா. மணியனோ திகைத்து மிரண்டு போய் நின்றிருந்தான். இன்னும் ஏன் நிற்க? கிளம்பு, போய் குளிச்சுட்டு வா. என்னை கடன்காரனாவே வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டியா? உன் கடனை அடைக்காம நான் ஹஜ்ஜுக்கு கூட போகாமல் கிடக்க மணியா. நீ கூச்ச நாச்சப்படாமல் பெரும்பாடுபட்டு சம்பாதிச்சு காசு மணியா இது. சாவியை வாங்கிக்க மணியா என்றார் குரல் தழுத்தழுக்க. படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.